காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி எண்பத்தி ஆறு. இரு மார்க்கத்திற்கும் ஆச்சாரியர். ஜகத்தே கூடாது, ஜகத் வியாபாரமே மாயை, ஒரு காரியமும் இல்லாமல் இருக்கிற சத்திய சிவமான நிர்குண பிரம்மமாக ஆகிவிட வேண்டும் என்றுதான் ஆச்சாரியால் ஏகப்பட்ட அத்வைத பாஷ்யங்களும் பிரகரண கிரந்தங்களும் எழுதி சித்தாந்தம் செய்தார். அசையாத சிவம்தான் அங்கே அவருக்கு முக்கியமாக லட்சியமாக இருந்தது. அதை அசைகிற மாதிரி செய்கிற சக்தியை மாயை மாயை என்று சொல்லி கரித்து கொட்டி கண்டனம் பண்ணினார். இங்கே அதே சக்தியிடம் நீ இல்லாவிட்டால் சிவன் அசைவானா என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். சிவனை அசைய பண்ணி ஜெகத் வியாபாரத்தை உண்டாக்கினதற்காக சந்தோஷப்பட்டு இது உன்னால் அல்லவா அம்மா ஆச்சு என்று கொண்டாடுகிறார். ஒருத்தரே இப்படி இரண்டு தினசாக பேசலாமா? இரண்டு விதமாக பேசினால் எது சத்தியம்? ஒன்றுதான் சத்தியம், இன்னொன்று அசத்தியம் என்றாகிவிடுமே. ஆச்சாரியால் இப்படி பண்ணலாமா? அப்படி இல்லை, இரண்டும் சத்தியம்தான். அது எப்படி நேர் விரோதமாய் இருக்கிற இரண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சத்தியமாய் இருக்க முடியும்? தர்க்க ரீதியில் இருக்க முடியாதுதான். ஆனால் சத்தியத்துக்கு லட்சணம் தர்க்கப்படி வராது. யாராருக்கு எதெது நல்லது பண்ணுமோ அதை பிரியமாக சொல்வதுதான் சத்தியம். அதனால் ஆச்சாரியால் மனுஷர்களில் ஞான மார்க்கமாக போகக்கூடியவர்கள், பக்தி மார்க்கமாக போகக்கூடியவர்கள் என்று பாகுபடுத்தி ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்களுக்கு எதை எப்படி சொல்ல வேண்டுமோ அதை அத்வைத கிரந்தங்களில் சொன்னார். மூலமான ஒன்றையே பார்க்க பிரயத்தனப்படுகிறவர்கள் அதற்கான பக்குவம் அடைகிற ஸ்திதியில் பல பலவாக பிரிந்திருக்கிற இந்த பிரபஞ்சத்தையும் அதை பலவித சுகதுக்கங்களாக அனுபவிக்கிற தங்களுடைய தேகம், இந்திரியம், மனஸ் முதலியவற்றையும் கொஞ்சம் கூட கவனிக்கக்கூடாது என்பதால் இது எல்லாவற்றையும் அடித்து தள்ளிவிட்டு அந்த மூலத்துக்கே போய் செயல் இல்லாமல் ஒடுங்கச் சொன்னார். அதுதான் ஞான மார்க்கம். அந்த பக்குவம் வருவதற்கு முந்தி அதற்கு வழியாகவே இதெல்லாவற்றையும் ஒரே அடியாக ஒதுக்கச் சொன்னால் செய்ய முடியாதவர்களுக்கு பக்தியை உபதேசம் பண்ணினார். இந்திரிய மனோ வியாபாரத்தையும் விவகார பிரபஞ்ச திருஷ்டியையும் விட முடியாத போது அதற்காக ஒரே அடியாக மூலத்தை மறந்து மனஸ் போனபடி இந்திரிய சௌக்கியத்திலும் அழுகையிலும் பயத்திலுமே ஜனங்கள் மாட்டிக்கொண்டு வீணாக போகாமல் இருப்பதற்காக ஒரு வழி சொன்னார். இதெல்லாவற்றையும் அந்த சாந்தமான மூலமே சக்தியுள்ள ஈஸ்வரனாக நிர்வாகம் பண்ணுகிறது என்று காட்டி ஜெகத் வியாபாரத்தை அவன் லீலையாக பார்க்க பண்ணி மனஸ் இந்திரியம் எல்லாவற்றையும் அவனுடைய தியானம், பூஜை, கதாசிரவணம், சங்கீர்த்தனம் இவற்றிலே ஈடுபடுத்த பண்ணி பக்தியை உபதேசம் செய்தார். இப்படி ஜகத்தையும் மனசையும் இந்திரியங்களையும் கொண்டே காரிய பிரம்மத்தை பிடித்துவிட்டால் அப்புறம் காரண பிரம்மமாக செயலில்லாமல் இருக்கிற ஸ்திதிக்கு இதையெல்லாம் விட்டுவிட்டு போவதற்குரிய யோக்கியதா சித்தி அவன் அருளாலேயே பிறந்துவிடும் என்பதால் பக்தியை உபதேசித்தார். ஒரு தாயார் சாப்பிட அடம் பண்ணும் சோனி குழந்தைக்கு நல்ல வார்த்தை சொல்லி கதை சொல்லி காக்காயை காட்டி விதவிதமான ஆகாரத்தை ஊட்டுகிறாள். அஜீர்ணத்தில் கஷ்டப்படுகிற இன்னொரு குழந்தைக்கு கஞ்சிதான் எல்லாவற்றையும் விட ஒசந்தது என்று அதைவிட நல்ல வார்த்தை சொல்லி போட்டுகிறாள். அவள் வித்தியாசமாக செய்கிறாள், சத்தியமாக நடக்கவில்லை என்று சொல்லலாமா? அவரவர் மனோபாவத்துக்கு ஏற்றபடி ஆச்சாரியால் இரண்டு விதமாக சொன்னார் என்றால் மட்டும் போதாது. அவர் சொன்ன இரண்டுமே இரண்டு விதமான நிலைகளில் சத்தியம்தான். விவகார தசையில் லோகம், சிருஷ்டி இவற்றை ஆக்கி படைத்து ஆட்டி வைக்கிற ஈஸ்வரனும் மனசு இந்திரியங்களோடு கூடிய தனி ஜீவனும் இரண்டு வேறு வஸ்துக்களாக இருப்பதும் சத்தியம். இந்த விவகாரத்துக்கு காரணம் என்ன, மூலம் என்ன என்று பார்க்கிறபோது இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இதையெல்லாம் ஒரு மாயா விளையாட்டாகவே செப்படி வித்தையாகவே பண்ணிக்கொண்டு ஆனால் ஒன்றும் பண்ணாமல் தன்னில் தானாக ஒரே சத்வஸ்து இருப்பதும் சத்தியம். அந்தந்த மார்க்கத்தில் போகிறவர்களுக்கு அதிலேயே பிடிப்பு ஏற்பட வேண்டும். அதற்கான பக்குவம் ஏற்படாத போது இன்னொன்றில் தலையை விட்டு சித்த ஒருமுகப்பாடு சிதறவிடக்கூடாது என்பதால் அதையும் சொல்லும்போது அதை கொஞ்சம் கூடவே உயர்த்தி வைத்தும் இன்னொன்றை கொஞ்சம் மட்டம் தட்டுகிற மாதிரியாகவும் சொல்ல வேண்டியதாகும். அதனால் லாஜிக்கலாக சரியா தப்பா என்று இதையெல்லாம் விமர்சிக்காமல் லாஜிக்குக்குள் வராத மனோபாவ பேதம், லாஜிக்கல் இல்லை சைக்கலாஜிக்கல், தராதரம், அதிகாரி பேதம் முதலியவற்றை அனுசரித்து அவள் அவளுக்கும் அனுகூலமாக ஆத்ம அபிவிருத்திக்கு வழி சொல்ல வேண்டுமானால் இப்படி வித்தியாசமாகத்தான் சொல்ல வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோனி குழந்தையிடம் ஒரு தாயார்காரி கசப்பு மருந்தை தித்திக்கும் என்று சொல்லி வாயை திறக்க பண்ணி அடி நாக்கில் தடவி விட்டால் அவள் சொன்னது சத்தியம்தான். பேதியாகிற குழந்தையிடம் மைசூர் பாகை அரப்பு கட்டி என்று சொல்லி தின்ன விடாமல் தடுப்பதும் சத்தியம்தான். சத்திய லட்சணம் என்னவென்றால் பிரத்தியார் ஒருவருடைய நலனே நோக்கமாய் இருக்கணும். அதற்காக வேறே யாருக்கோ கெடுதல் பண்ணி இவர்களுக்கு நன்மை செய்வதாகவும் இருக்கப்படாது. அதாவது எவருக்கும் கெடுதல் உண்டாக்காததாக இருக்க வேண்டும். சுயலாபம் சுயநலம் கலக்காமல் இருக்க வேண்டும். யாருடைய நலனை உத்தேசிக்கிறோமோ அவர்கள் பிரியமாக ஏற்று சௌக்கியமாக பின்பற்றும்படியாகவும் இருக்க வேண்டும். இந்த நோக்கத்தில் நல்ல நோக்கத்தில் ஒன்றை மட்டம் தட்டி இன்னொன்றை உசத்தி சொல்ல நேர்ந்தாலும் அப்போது மட்டம் தட்டினது வாஸ்தவமாகவே மகாமட்டம் என்று கழித்து கட்டுவது லட்சியமில்லை. உசத்தி சொன்னதுதான் தனக்கானது என்று அந்த ஆசாமி புரிந்து கொண்டு எடுத்துக்கொள்ள பண்ணுவதுதான் லட்சியம்.
அவனுக்கு இதுதான் ஏற்றது, ஒத்து வரும் என்பதால் அப்படிப்பட்டதில் அவனுக்கு ஒருமுகமான பிடிப்பு ஏற்படுத்தி தரும் நல்ல எண்ணத்தில்தான் வேறே ஒன்றில் அவன் இறங்கி குளறுபடி பண்ணி கொள்ளாமல் தடுக்கு முகமாக அந்த இன்னொன்றை மட்டம் தட்டுவது. வேறே விதமான மனப்பான்மை சம்ஸ்காரம் உள்ளவனுக்கோ இவன் விஷயமாக எதை உசத்தி சொல்லிற்றோ அதை மட்டம் தட்டியும், இவனுக்கு எதை நிஷித்தமாக காட்டிற்றோ அதை உத்கர்ஷமாகவும் சொல்ல வேண்டியதாகும். இப்படித்தான் புராணங்களில் ஸ்தோத்திரங்களில் அந்தந்த தெய்வத்தை பற்றி சொல்லும் போதும் அதுவே மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் மேலானது என்று உத்கர்ஷம் சொல்வது. அத்வைதத்தில் எதை விட்டுவிடும்படி ஆச்சாரியால் சொன்னாரோ அதையே பக்தியில் கெட்டியா பிடிச்சுக்கோ என்று ஸ்தோத்திரிப்பது இந்த நியாயத்தில்தான். மாயை என்று அங்கே திட்டியது பக்தி பண்ண வேண்டாதவர்களுக்கு, பக்தி மார்க்கத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லாதவர்களுக்கு. பக்தியாய் இருப்பது என்றால் பக்தனாக இருப்பவன் பகவானிடமிருந்து கொஞ்சமாவது பிரிந்திருந்தால் தானே முடியும். இப்படி கொஞ்சம் கூட பிரியாமல் ஒன்றாகி விடுவதற்கான ஞான அத்வைத வழியில் போகக்கூடியவர்கள் நாம் சொல்கிற அர்த்தத்தில் நாம் நினைக்கிற ரீதியில் பக்தி பண்ண வேண்டிய அவசியமில்லைதான். அவர்கள் விஷயத்தில் ஸ்வஸ்வரூப அனுசந்தானமேதான் பக்தி என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படி இருப்பவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேரே. பெரும்பாலானவர்களாக நாம் எப்படி இருக்கிறோம்? சித்தமும் புலன்களும் ஓடுகிற வழியில் ஓடிக்கொண்டு நியாயா நியாயம் தர்மா தர்மம் பார்க்காமல் நாம் சந்தோஷம் என்று நினைப்பதையே சரியானது என்றும் நினைத்து பலவிதமான தப்புகளை பாபங்களை பண்ணுகிறோம். பிரம்மாதி தேவர்களையும் ஆட்டி படைக்கிற ஒரு சக்தி, பிரம்மத்தையே அசைக்கிற பராசக்தி ஒன்று இருப்பதாக நமக்கு நன்றாக எடுத்து காட்டினால்தான் நமக்கு அடக்கம், பக்தி, பயம் உண்டாகி தப்பு தண்டாக்களை குறைத்து கொள்ள நினைப்பு வரும். செயலே இல்லாத சிவம்தான் சத்தியம். அங்கே நியாயமும் இல்லை, அநியாயமும் இல்லை, தர்மமும் இல்லை, அதர்மமும் இல்லை, பாபமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. இதெல்லாமே மாயை. அது சிவம். இது எதோடும் சம்பந்தமே படாதது. அது தண்டிப்பதும் இல்லை, வரம் தருவதும் இல்லை என்று அத்வைதமாக சொன்னால் அதை நாம் குயுக்தி பண்ணி கொண்டு நம் இஷ்டப்படி நம் மனம் போகிற போக்கில் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஃப்ரீ லைசன்ஸாகத்தானே வைத்து கொள்வோம். அதனால் தான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிற போதே ஆச்சாரியால் நமக்கு அகம்பாவம் போக வேண்டும் என்பதற்காக நமக்கு அடக்கம் ஏற்படும் விதத்தில் சிவத்தை அசைவிக்கிறதாக, திரிமூர்த்திகளும் ஆராதிக்கிறதாக ஹரிஹர விரிஞ்சாதிபி அபி ஆராத்யாம், விஷ்ணு ருத்ரன் பிரம்மா இவர்களாலும் ஆராதிக்கப்படுகிறவளாக மகாசக்தியாக அம்பாள் இருக்கிறாள். அவளை நாம் நமஸ்காரம் பண்ண முடியும், ஸ்தோத்திரம் பண்ண முடியும் என்று நினைப்பதற்கு கூட நமக்கு சக்தி இல்லை. இந்த ஸ்துதி நுதிகளும் கூட, அதாவது துதிப்பதும் தொழுவதும் கூட அவள் அனுகிரகத்தால் தான் நடக்க வேண்டும். நடப்பதற்கு நாம் தர்மமாக, நியாயமாக, பக்தியாக நடந்து கொண்டு புண்ணியங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம் கொடுக்கிற ஸ்லோகத்தை கொடுத்திருக்கிறார்.